அன்னை தமிழ் கதைகள் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நமது அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான நெறிகளை ஔவையாரின் ஆத்திச்சூடி கதைகள் மூலம் அறிந்து வருகிறோம். இதுவரை 7 வருக்கங்களுக்குரிய ஆத்திச்சூடி வரிகளை கதைகளுடன் விரிவாக பார்த்தோம். இப்போது அதன் தொடர்ச்சியாக மகர வருக்கத்திற்குரிய ஆத்திச்சூடி வரிகளை கதைகளுடன் விரிவாக பார்ப்போம். அந்த வகையில் இன்று நாம் பார்க்கப் போகும் ஆத்திச்சூடி கதை மனந்தடுமாறேல். எந்த சூழ்நிலையிலும் மனம் கலங்கி போகக்கூடாது. இந்த உண்மையை உணர்த்தும் ஒரு அழகான கதையை இப்போது கேட்போமா? அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கதை சொல்லும் நாயகன் ஜீவா முகேஷ். ரத்னமேடு என்னும் ஊரில் மதியழகன் என்ற சிறுவன் வாழ்ந்தான். அவன் பணிவும் பொறுமையும் கொண்டவன். ஆனால் ஒரு குறை, சிறிய தடங்கல் வந்தாலே உடனே மனம் கலங்கி விடுவான். ஒரு நாள் பள்ளியில் ஓட்டப் போட்டி நடைபெறவுள்ளது என்று அறிவிக்கப்பட்டது. மதியழகன் அந்த போட்டியில் கலந்து கொள்ள திட்டமிட்டான். போட்டி தொடங்கும் முன் மதியழகனின் நண்பர்கள் அவனை நோக்கி கூறினர், மதி, நீ எப்போதும் பிறரை விட மெதுவாகவே ஓடுவாய். இந்த சொற்களை கேட்டதும் மதியழகனின் மனதில் கலக்கம் ஏற்பட்டது. அதனை கவனித்த ஆசிரியர் பாலசுந்தரம் அவனை அழைத்து மெதுவாக சொன்னார், மதி, இகழ்பவர்களின் பேச்சை கேட்டு மனம் கலக்கமடையக்கூடாது. மனம் அமைதியாக இருந்தால் உன்னால் நிச்சயம் வெல்ல முடியும். அந்த வார்த்தைகள் மதியழகனுக்கு ஊக்கத்தை அளித்தது. போட்டி தொடங்கியவுடன் மதியழகன் வேகமாக ஓடினான். அதனால் நடுவில் அவன் கால் தடுக்கி கீழே விழுந்தாலும் ஆசிரியர் சொன்ன வார்த்தைகளை மனதில் நிறுத்தி மீண்டும் எழுந்து ஓடத் தொடங்கினான். போட்டி முடிவில் அவன் மூன்றாம் பரிசை வென்றான். அந்த நாளிலிருந்து மதியழகன் எந்த எதிர்ப்பும் வந்தாலும் மனம் கலங்காமல் அமைதியாக செயல்படும் பழக்கத்தை பெற்றான். இந்த கதை நமக்கு சொல்லும் பாடம்: எந்த சூழ்நிலையிலும் மனம் கலங்காதே. மனதை கட்டுப்படுத்தினால் தீர்வு காண முடியும். அமைதி, உறுதி, தெளிவு இவைதான் வெற்றியின் அடிப்படை. அடுத்த முறை இன்னொரு ஆச்சரியமான கதையுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.